السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم. قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين. وقال نبينا صلى الله عليه وسلم: وارض بما قسم الله لك تكن أغنى الناس. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவருக்கே உரித்தாகுக. சங்கைக்குரிய பெரியோர்களே, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றக்கூடிய காலத்தில் போதுமான அளவு வாழ்வாதாரம், உணவு அவர்களுக்கு கிடையாது. ஒரு ஏழ்மையான சூழல். இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் அந்த மக்கள் இப்படி ஒரு துவாவை செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அல்லாஹு தாலா வானத்திலிருந்து ஒரு உணவு தட்டை எங்களுக்கு இறக்கி தரும்படி கேளுங்கள். உணவு வேணும்னு கேட்டிருந்தா பரவாயில்ல, எங்களுக்கு இருக்கக்கூடிய தண்ணியை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம், அல்ல எங்களிடத்தில் இருக்கக்கூடிய உணவுகளை இன்னும் பரக்கத்து பெறுவதற்கு துவா செய்யுங்கள் என்று கேட்டிருக்கலாம். அவர்கள் கேட்ட கேள்வி, உங்களுடைய இறைவன் வானத்திலிருந்து உணவு தட்டை இறக்கி வைக்க முடியுமா? இப்படி கேட்ட உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் கோவப்பட்டாங்க. கால் அத்தகுல்லா இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் அல்லாஹ்வை நம்பியவர்களாக இருந்தால் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். இப்படியெல்லாம் அல்லாஹ்வுனால முடியுமாலாம் கேட்காதீங்கன்ட்டாங்க. ஏன்னா இவர்கள் கேட்டது சராசரியான ஒன்று கிடையாது. பூமியில விளைச்சலை உண்டாக்குங்கண்டா அது சராசரி, அப்படிதானே? மரத்திலிருந்து மாம்பழத்தை வர வையுங்கள் என்றால் அது சராசரி. வானத்திலிருந்து த உணவு வருது, ஒரு உணவுத்தட்டு வருதல் என்பது சராசரியா? இல்லையே, அற்புதம். அப்ப இந்த மக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் இப்படி ஒரு துவாவை செய்யுங்கள், வானத்திலிருந்து உணவுத்தட்டு வரணும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களை எச்சரித்தார். என்ன காரணம் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவை நம்பிய மக்கள், இந்த உலகத்தை படைத்தது அல்லாஹு தான், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்புகள், மனிதன், விலங்குகள், எல்லா ஜீவராசிகளுக்கும் வாழ்வாதாரத்தை தருவது அல்லாஹு தான் என்று நம்பி இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் இந்த மாதிரி அற்புதத்தெல்லாம் கேட்க மாட்டான். ஏன்னா நம்ம எதை நம்ப ஆரம்பிச்சிட்டோம்? அல்லாஹுவை நம்ப தொடங்கி விட்டோம். இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு சொர்க்கம் இருக்கிறது, கேள்வி கணக்கு இருக்கிறது என்பதை நம்பியவர்கள்.
இப்ப அற்புதங்கள் என்பது யாருக்கு? யார் அல்லாஹுவை நம்பவில்லையோ அல்லது நம்பலாமா வேண்டாமா என்று யோசனையில் இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட இறை மறுப்பாளர்களுக்காக வேண்டி இறக்கப்படக்கூடிய ஒன்று. அப்ப முஸ்லிம்கள் அப்படிப்பட்ட அற்புதத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்பது ஒரு ஒழுக்கமற்ற செயல் என்பதை இதில் நமக்கு உணர்த்துகிறார்கள். ஒன்று. ஆனா அந்த மக்கள் ஒரு காரணம் சொன்னாங்க பாருங்க, ரொம்ப அழகான காரணம். மூன்று விஷயங்களை சொன்னார்கள். நாங்க வானத்திலிருந்து உணவு தட்டை வரணும்னு கேட்கறது எதுக்குன்னா மூணு காரணம். ஒண்ணு, நாங்க பசியோடு இருக்கிறோம், அதிலிருந்து நாங்க சாப்பிடுவோம், பரக்கத்து கிடைக்கும்ல. காலு நுரீது அன் அகுல மின்ஹா, வானத்திலிருந்து வரக்கூடிய உணவு, அல்லாஹ்விட்டிருந்து வரக்கூடிய உணவுல எங்களுக்கு பரக்கத்து கிடைக்கும்ல, நாங்க பசியோட இருக்கிறோம், சாப்பிடக்கூடிய உணவு பரக்கத்தாவும் இருக்கும். ஒண்ணு. அது மட்டும் இல்ல, தத்துமைன்ன குலூபுனா வனஅலமன் கது சதக்தனா, நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை உண்மை என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். வானத்திலிருந்து உணவு வர்றதை பார்த்தா இன்னும் அது கன்ஃபார்ம் ஆயிரும், எங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஈமான் உறுதியாகிவிடும். மூணாவது, நாங்கள் எங்களுக்கு பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு இதை சாட்சியாக நாங்கள் சொல்லுவோம். வனக்கூன அலைஹா மின ஷாஹிதீன், எங்களுக்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் ஆ இந்த மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூக மக்களுக்கு உணவு தட்டு இறங்கியது என்று சொல்லுகிற பொழுது நாங்கள் சாட்சியாக இருப்போம். அப்ப இந்த நோக்கம் நல்ல நோக்கம்தான். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்க. எப்படிங்க? யா அல்லாஹ் ஃபன்சில் அலைனா மாஇதத்தன் மினஸ் ஸமா தகூனு லனா ஈதன் லி அவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயத்தன். எங்களுக்கும் அது கொண்டாட்டமாக இருக்கணும், அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கும், ஒரு அத்தாட்சியாகவும் இருக்கும்னு அவங்க கேட்குறாங்க. உணவுத்தட்டை இறக்கி வை. அல்லாஹு தாலா பொதுவாகவே நபிமார்கள் துவா செய்தால் அந்த துவாவை ஏற்றுக்கொள்வது அல்லாஹுடைய பழக்கம். ஆனால் அல்லாஹு தாலா இங்கே ஒரு கண்டிஷன் போட்டான். என்ன கண்டிஷன்? நான் இறக்கி வைக்கிறேன், ஆனா உணவுத்தட்டை இறக்கி வச்ச பிறகு உங்களை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களில் யாரேனும் இஸ்லாத்தை விட்டும், அதாவது உங்களுடைய சொல்லை விட்டும், நான் சொல்லக்கூடிய சொல்லை விட்டும் அவர்கள் வெளியேறிவிட்டால், மறுத்தால், இப்ப இருக்கிற மாதிரி இருந்துட்டா பிரச்சனை இல்லை, அவர்கள் உணவு தட்டு இறக்கி வைத்த பிறகு இஸ்லாத்தினுடைய தடத்தை விட்டு மாறிவிட்டால், என்னுடைய கட்டளைக்கு கட்டுப்படாமல் போனால், இந்த உலகத்தில் இதுவரைக்கும் யாரையுமே தண்டிக்காத ஒரு தண்டனை தருவேன் அல்லாஹு தஆலா சொல்றான். ஃபமை யக்ஃபுர் பாது மின்கும், இந்த உணவுத்தட்டை இறக்கி வைத்த பிறகு யார் இந்த மக்கள் மறுப்பார்களோ, கொஞ்சம் அப்படி மாறி போயிடுவாங்களோ, ஃப இன்னி உஅஸிபுஹு அஸாபன் லா உஅஸிபுஹு அஹதம் மினல் ஆலமீன், உலகத்தில் யாரையுமே தண்டிக்காத ஒரு தண்டனை தருவேன். அல்லாஹ் ஏன் இப்படி சொல்றான்டா, அல்லாஹ் தந்ததை இவர்கள் பொருந்தி கொள்ளலை. நம்ம கவனிக்க வேண்டிய இடமே இதுதான். அல்லாஹ் நமக்குன்னு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கானா இல்லையா? பனி இஸ்ரவேலர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் ஒரு வாழ்க்கையை தந்திருக்கான். என்ன வாழ்க்கை? ஒரு சில நேரங்கள் உணவு கிடைக்கும், சில நேரங்களில் உணவு கிடைக்காது. ஒரு ஏழ்மை, ஒரு வறுமையான சூழல். சில நேரம் சாப்பிடுவோம், சில நேரம் சாப்பிட்ட சாப்பாட்டை நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருப்போம். இதுவும் அல்லாஹ் கொடுப்பது தான். உணவையும் அல்லாஹ் தான் தருகிறான், பசியையும் அல்லாஹ் தான் தருகிறான் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்களா, யா அல்லாஹ் ஒரு நேரம் நான் சாப்பிடணும், உனக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று உனக்கு நன்றி செலுத்துவேன், இன்னொரு நேரம் சாப்பிடாம இருக்கணும், உன்னிடத்தில் கையேந்தி கேட்க வேண்டும். அப்ப ரெண்டுமே அல்லாஹ் தான் தர்றான். சங்கைக்குரியவர்களே, இவர்கள் அதை பொருந்தி கொள்ளவில்லை. என்ன கேட்கிறாங்க? வானத்திலிருந்து உணவு தட்டு வர வேண்டும் என்று கேட்கிறார்கள். என்னைக்குமே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய வாழ்க்கையை போதும் என்கிற மனதோடு பொருந்தி கொள்ளாமல், அப்படி இருந்தா நல்லா இருக்குமே, எனக்கு அப்படி இருந்தா நல்லா இருக்குமே என்கிற ஆசை இருக்கிறதே, நமக்கு விதிக்கப்பட்ட விதிகளை விட, நமக்கு வரையப்பட்ட கோடுகளை விட தாண்டி செல்வதாக அர்த்தம். அப்போ சில விருப்பங்கள் தகுதிக்கு மீறுகிற போது அதனுடைய விளைவுகளை சந்திக்க வேண்டியதுதான் இருக்கும் இல்லையா? இப்ப வானத்திலிருந்து உணவு தட்டு வந்தாச்சு, வானத்திலிருந்து உணவு தட்டு வருகிறது. அல்லாஹு அக்பர். இந்த உலகத்திலேயேங்க வானத்திலிருந்து உணவு தட்டு வந்த ஒரே சமூகம் யார் மாத்திரம்தான்? பனி இஸ்ரவேலர்கள் மாத்திரம்தான். அதுக்கு முன்னாடி அல்லாஹு தாலா யாருக்கும் கொடுக்கல, அதுக்கு பின்னாடி யாருக்கும் கொடுக்கல. வானத்திலிருந்து மலக்குகள் மூலமாக அல்லாஹு தாலா உணவு தட்டை இறக்கி வைத்தான். முஃபஸிர்கள் சொல்லுகிறார்கள், அந்த தட்டில் ரொட்டி இருந்தது, பொரிக்கப்பட்ட மீன் இருந்தது, இறைச்சி இருந்தது, கனி வகைகள் இருந்தது. அவ்வளவு நறுமணமா இருக்கும் அந்த சாப்பாடு. வந்து இறங்கக்கூடிய அந்த உணவு தட்டு அவ்வளவு நறுமணமாக இருக்கும். அல்லாமா வஹபுப்னு முனப்பஹ சொல்லுகிறார், பனி இஸ்ரவேலர்கள் அவ்வளோ பெரிய கூட்டம், சுமார் நாலாயிரம் பேர் உட்கார்ந்து சாப்பிடுவாங்களாம். கொஞ்சம் பேர் வந்து உட்கார்ந்து சாப்பிடுவாங்க, அவர்கள் செல்வார்கள், அடுத்த குழு வரும், போகும், அடுத்த குழு வரும். இப்படி நாலாயிரம் பேர் வரைக்கும் சாப்பிட்ருக்காங்க. வந்த உணவு அப்படியே இருந்தது. கேட்க ரொம்ப நல்லா இருக்குல்ல? அல்லாஹ் ஒரு கண்டிஷன் போட்டான். என்ன கண்டிஷன்னா, வர்ற சாப்பாடை வயிறு நிரம்ப சாப்பிடுங்க, நாளைக்கு எடுத்து வைக்கக்கூடாது.
வர்ற சாப்பாடு இன்னைக்கு வந்துடும், வர்ற சாப்பாடு வயிறு நிரம்ப சாப்பிடுங்க. ஆனால் நீங்கள் யாரும் இந்த சாப்பாட்டை நாளைக்கு எடுத்து வைக்கக்கூடாது, ஒளித்து வைக்கக்கூடாது, பதுக்கி வைக்கக்கூடாது. இது சட்டம். இப்ப சாப்பாடு வருது, அது எப்படிங்க? அவங்க இங்க இருந்தா இங்க சாப்பாடு வரும், நாளைக்கு வேறொரு ஊர்ல இருந்தா அந்த இடத்துல சாப்பாடு இறங்கும். அல்லாஹு தாலா வானத்திலிருந்து அவர்களுக்கு உணவை தந்தான். ஒரே ஒரு நிபந்தனை, உங்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த உணவு அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக வழங்கப்படக்கூடிய அந்த உணவை நீங்கள் நாளைக்காக வேண்டி எடுத்து வைக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மக்கள் ஃபகாலு வத்தஹரு, அல்லாஹ் சொன்ன சொல்ல மாறு செய்து நாளைக்காக வேண்டி சாப்பாட்டை எடுத்து வைத்தார்கள். முதல்ல என்ன கண்டிஷனுங்க? ஒரு விஷயத்தை நம்ம சொல்லுவோம், அதுபடி நடக்கணும். அதை மீறினால் இந்த உலகத்தில் யாரையும் தண்டிக்காத முறையில் தண்டிப்பான் அல்லாஹ் சொன்னானா இல்லையா? இவர்கள் எப்பொழுது அல்லாஹ் சொன்னபடி கேட்காமல் நாளைக்காக வேண்டி எடுத்து வச்சாங்க. ஏங்க எவ்வளவு கூட்டம் பாருங்க, எவ்வளவு கூட்டம், நாளைக்கு இறங்காம போயிருச்சுன்னா என்று சில பேர் நினைச்சாங்களாம். எவ்வளவு கூட்டம், நாளைக்கு இறங்காம போயிருச்சுன்னா அல்லது நமக்கு கிடைக்காம போயிருச்சுன்னா என்று சிலர் தெரியாமல் எடுத்து வைத்தார்கள். ஹதீஸ் ஷரீஃபுகளில் சிலர்கள் பதுக்கினார்கள் என்று வருகிறது, சிலர்கள் மறைமுகமாக அதை திருடினார்கள் என்று வருகிறது. அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் தெரியக்கூடாதான். இவங்க நினைச்சுக்கிட்டாங்க நம்ம மறைச்சு வச்சு அல்லாஹ்வுக்கும் தெரியாது. அப்போ சிலர்கள் பதுக்கினார்கள், சிலர்கள் எடுத்து வைத்தார்கள். சங்கைக்குரியவர்களே, இன்றைய உலகில் மேலோட்டமாக பார்த்தா இது பெரிய குற்றம் அல்ல. ஆனா அல்லாஹு தாலா இவர்கள் கேட்டதற்கிணங்க உணவை தருகிற போது ஒரே ஒரு நிபந்தனை தான் போட்டான், இன்றைக்கு வந்த உணவை நீங்க சாப்பிடுங்க, எடுத்து வைக்காதீங்க. இவர்கள் சாப்பிட்டு முடித்தவுடன் அந்த தட்டு அப்படியே மேலே போகுமா. முஃபஸிர்கள் எழுதுகிறார்கள், அந்த தட்டு மேலே போவதையும் நாங்கள் பார்ப்போம், ஒரு நிழல் மாதிரி இருக்கும். அப்போ தினசரி இப்படியே வந்து கொண்டிருந்தது. கொஞ்ச நாள் இந்த மக்களுக்கு இது பழகி போய் எடுத்து வச்சா என்னன்னு நினைச்சாங்க, எடுத்து வைத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமுசிஹு கிரதத்தன் வ ஹனாசீர. அல்லாஹுடைய கட்டளையை மீறினாங்க இல்லையா? அதனால் சாப்பாடு எடுத்து வச்சது சிறுசு பெருசு அப்புறம் அல்லாஹ் சொன்னதை இவர்கள் மீறினார்கள். எனவே இவர்கள் பன்றிகளாகவும் குரங்குகளாகவும் மாற்றப்பட்டார்கள். ஏன் முதல்ல கண்டிஷன் போட்டு தான் கொடுத்துருக்கோம், சொன்னபடி கேட்கணும். அப்படி கேட்கலன்னா இந்த உலகத்துல யாருக்கும் தராத தண்டனையை தருவோம். அதாவது இந்த வசனத்துல கவனத்திற்குரிய செய்திகள் நிறைய இருக்கு. ஒண்ணு என்னண்டா, நாம முதல்ல துவா செய்யும் போது, அல்லாட்ட கேட்கும்போது, நம்மை விட பெரியவர்களிடத்தில் பேசும்போது என்ன பேசுகிறோம், எப்படி கேட்கிறோங்கிற கவனம் வேணுமா.
அல்லாஹ்ட்ட எதையாவது கேட்டுட்டு போயிடக்கூடாது. கேட்கும்போது ஒரு கவனம் வேணும். என்ன கேட்குறோம், அது சரிதானா, நமக்கு தேவைதானா என்று யோசித்து புரிந்து கேட்க வேண்டும். ஏன்னா எதையாவது கேட்டுட்டு பிறகு அல்லாஹ் கொடுத்துட்டா பிறகு அதை தாங்க முடியாமல் தவிக்கக்கூடாது. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால ஒரு சஹாபி திடீர்னு உடம்பு சரியில்லை, வந்து பார்த்தா ஃபர்ஹுன் மன்தூஃப் என்று இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அல் அதபுல் முஃப்ரதில் எழுதுகிறார். இந்த கொக்குகள்லாம் பிடுங்கப்பட்ட கோழி, நம்ம ஊரில் நோஞ்சாங்கோழின்னு சொல்ல மாதிரி அந்த மாதிரி நோவு கோழி மாதிரி படுத்திருக்காரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, திடீர்னு இப்படி ஆயிருக்கே, என்ன செய்யுது? அவர் சொன்னார், ஒன்றும் இல்லை, நான் இப்படி ஒரு துவா செஞ்சேன், யா அல்லாஹ் மறுமையில் எனக்கு ஏதாவது தண்டனை தருவதாக இருந்தால், இந்த உலகத்தில் ஏதாவது பாவம் செஞ்சிருப்போம், அதுக்கு மறுமையில் ஏதாவது தண்டனை தருவதாக இருந்தால் ஃபஅஜ்ஜில்ஹு ஃபித் துன்யா, உலகத்திலே தந்துருன்னு கேட்டேன். அப்ப நபி அவங்க சொன்னாங்க, சுபஹான் அல்லாஹ், இப்படியாங்க கேட்பீங்க? அல்லாஹு தஆலா அப்படி தண்டிக்க ஆரம்பிச்சா உங்களால் தாங்க முடியுமா? ஒரு பெரிய மனுஷன் பிறந்த குழந்தைய ஓங்கி அடிச்சா என்னங்க ஆகும்? மௌத்தா போயிடுவோமா இல்லையா? அந்த மாதிரி தான் அல்லாஹ் உங்களை தண்டிச்சா தாங்குவீங்களா? நீங்க என்ன கேட்கணும்? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, இறைவா இந்த உலகத்திலேயும் அழகிய வாழ்க்கை கொடு, மறு உலகத்திலேயும் அழகிய வாழ்க்கை கொடு, அப்படி இல்லைங்க கேட்கணும் என்று சொல்லிவிட்டு துவா செய்தார்கள். அந்த சஹாபி ஆரோக்கியமானார். அப்படின்னா நாம கேட்கக்கூடிய துவா கூட எப்படி கேட்கிறோம், என்ன கேட்கிறோம், அது சரிதானா என்று தெரிந்து கேட்க வேண்டும். ஏன்னா ஒரு சஹாபி இப்படி கேட்டார், யா அல்லாஹ் எனக்கு பொறுமை கொடுன்னு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க எப்ப பொறுமை கேட்டீங்களோ, பொறுமை எப்ப தேவைப்படும்? சோதனை வந்தா தான் தேவைப்படும் இல்லையா? பொறுமை எப்பங்க தேவைப்படும்? நமக்கு ஒரு பிரச்சனை வருது, சோதனை வருது, அந்த சோதனையை தாங்கிக் கொள்வதற்கு பொறுமை தேவை. அப்படின்னா நீங்கள் பொறுமையை கேட்கிறீர்கள் என்றால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய சோதனையை கேட்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்பா இந்த துவாவை அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டா பரவாயில்லையா? ஃபஸ்அலில் சலில்லாஹல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்தில் ஆரோக்கியத்தை கேளுங்கண்டாங்க. சில வார்த்தைகளை நம்ம பேசும்போது கவனித்து பேசணும். அது நடந்த பிறகு நம்ம வருத்தப்படுவோம். ரொம்ப வேடிக்கையாக சொல்லுவாங்க அரபி கிதாபுகளில், ஒருத்தன் இந்த விறகு தூக்கிட்டு வந்தானா, கடுமையான வெயில் காலம், விறகு தூக்கிட்டு வர்றான், சும தாங்க முடியல, கஷ்டம், அப்படி கீழே போட்டான். என்ன பொழப்புங்க, ச்சே இந்த பொழப்புக்கு பேசாம மௌத்தா போயிடலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான். பக்கத்தில் ஒருத்தர் வந்து நிற்கிறார். யாருங்க? நான் தான் மலக்குல் மௌத், நான் தான் மலக்குல் மௌத், நீ தானேப்பா மௌத்தா போனா நல்லதுன்னு கேட்டவா போவோம். அந்த மனுஷன் சொன்னானா, உங்களை மௌத்தா போகணும், என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காண்டி கூப்பிடல, விறகு கட்டை தூக்கி விட யாரும் இல்லை, அதனால தான் உங்களை கூப்பிட்டேன்னா. கீழே விழுந்த விறகு கட்டியை தூக்கி விடுறதுக்கு யாரும் இல்லை, ஹெல்ப்புக்காண்டி கூப்பிட்டேன்னா. அதாவது சில வார்த்தைகளை பேசிவிட்டு அர்த்தம் தெரியாமல், அதனுடைய கனம் தெரியாமல், அதனுடைய பின்விளைவுகளை புரியாமல் பேசுவது எவ்வளோ பெரிய பாதிப்புனா, பனி இஸ்ரவேலர்கள் மொத்த பேரும் பன்றிகளாக குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள். அல்லாமா தீபி சொல்லுகிறார், இளைஞர்கள் எல்லாம் குரங்குகளாக, முதியவர்கள் எல்லாம் பன்றிகளாக மாற்றப்பட்டார்கள். ஏங்க, இந்த பதுக்குனாங்கல்ல, ஒளிச்சு வச்சாங்கல்ல, அதை இவங்களும் தானே பார்க்குறாங்க. பார்த்தா என்ன சொல்லணும்? தம்பி, அல்லாஹ் ஒரு சட்டத்தை சொல்லியிருந்தா நீங்கள் அது மாறு செய்யாதீங்கப்பான்னு சொல்லணுமா இல்லையா? அதை இவர்கள் கண்டும் காணாமல் விட்டு விட்டார்கள். ஒரு சிலர் செய்யக்கூடிய தவற வேறு சிலர் பார்த்தும் பார்க்காமல் போனதினால் மொத்த சமூகமும் அழிக்கப்பட்டது. சங்கைக்குரியவர்களே, அப்படின்னா நாம அல்லாஹ்விடத்தில் ஒரு விஷயத்தை கேட்கிற போது என்ன கேட்கிறோம் என்று யோசிக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, இவர்களுக்கு இருந்த வாழ்க்கை இவர்கள் பொருந்தி கொள் பொருந்தி கொண்டு இருக்கலாமா இல்லையா? சில நேரம் சாப்பாடு இருக்கு, சில நேரம் சாப்பாடு இல்லை. இந்த உலகத்தில் எல்லாருமே பணக்காரங்களா இருந்ததில்லை. ஏன் நபிமார்கள் எடுத்துக்கிடுங்க, எல்லா நபிமார்களுமே செல்வந்தர்களாக வாழ்ந்ததில்லை, ஏழையாக எளிமையாக வாழ்ந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எளிமையாக வாழ்ந்திருக்கிறார்கள், ஏழ்மையை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அப்படின்னா நபியவர்கள் கற்றுத்தரக்கூடிய பாடம், வர்ல பிமா கசமல்லாஹு லக், அல்லாஹ் உங்களுக்கு எதை தந்திருக்கிறானோ அதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய உலகிலங்க இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பள்ளிவாசலுக்குள்ளே இருக்கும்போது வேணா நானும் நீங்களும் கொஞ்சம் நிதானமாக இருக்கலாம். அப்படி வெளியே போயிட்டேன்னு வைங்களேன், மலேசியாவில் போயிட்டுருக்குற ஒரு காரில், சொந்த காரில் நம்மளை கூட்டிகிட்டு போகிறார். இதுவே ஒரு விலை உயர்ந்த கார் தான். அவர் சொல்ல, ஹசரத் அங்கே ஒரு கார் போகுதில்ல, ஆமாம் அதை வாங்கணும் ஹசரத், அதுதான் என்னுடைய லட்சியம். நான் கேட்டேன், இந்த கார் என்னங்க? இதுவே பல லட்சம் சொல்லார். அது அதை விட ஒரு சைபர் கூட. நான் மனசில் நினச்சிக்கிட்டேன், கொடுத்துருக்கிற இந்த காருக்கு அல்ஹம்துலில்லான்னு சொன்னால் எவ்வளோ நல்லா இருக்கும். சங்கைக்குரியவர்களே, ஆசைப்படுவது தவறல்ல. அல்லாஹ் நம்மை நடக்க வைக்கல. ஒரு காரில் போய்கிட்டு இருக்கங்க, அதை விட பிரபலமான விலை உயர்ந்த ஒரு காரை ஆசைப்படுகிறோம். இன்றைக்கு உலகம் நம்மை அப்படித்தான் பழக்கி இருக்கிறது. சைக்கிளில் போகிற வரைக்கும் என்ன நினைக்கிறாரு, பைக்கில் போனால் நல்லா இருக்கும். சரி, அல்லாஹ் பைக்கை கொடுத்துட்றான், அல்ஹம்துலில்லான்னு சொல்கிறோமா? அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு பைக் வந்துருச்சு போதும் அப்படியா? கார் அடுத்து கார் வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் கார் வந்துருச்சு போதும்னு நினைக்கிறோமா? அடுத்து விலை உயர்ந்த கார், புதுசாக ஏதோ வந்திருக்கான், நம்ம ஓட்டவே தேவையில்லையாம், அதுவே எல்லாம் போகுதான். சங்கைக்குரியவர்களே, நம்ம வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு இருக்குந்தா எப்பத்தான் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது? அல்லாஹ் எனக்கு வழங்கியிருக்கக்கூடிய வாழ்க்கையை நான் எப்பொழுது பொருந்திக் கொள்வது? இப்போ மிருகங்கள்லங்க, ஆடு என்னைக்கா நினச்சிருக்கா, அட நமக்கு வால் ரொம்ப சிறுசாக இருக்கே, குதிரைக்கு வால் ரொம்ப பெருசாக இருக்கே, குதிரை மாதிரி எனக்கு வால் கொஞ்சம் பெருசாக இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், ஒரு ஆடு என்னைக்கா நினச்சிருக்கா?
இல்லை அப்படி நினைக்குமா? சிந்திக்க முடியுமா? கிடையாது. ஒரு சிங்கம், அட ஆண் சிங்கம், நமக்கு இப்படி தாடியெல்லாம் இருக்கே, பெண் சிங்கம் மாதிரி நமக்கு தாடியெல்லாம் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், என்னைக்கா யோசிச்சிருக்கா? ஆனால் நாம் யோசிக்கிறோம், நாம் யோசிக்கிறோம். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கை அது என்னவாகவும் இருக்கட்டும். உயர்ந்தவர்கள் அதை விட உயர்ந்ததை பார்க்கிறார்கள். மிடில் கிளாஸு ஹை கிளாஸை பார்க்குறாங்க, ஹை கிளாஸு டாப்பரை பார்க்குறாங்க, இல்லையா? லட்சாதிபதி கோடீஸ்வரனை பார்க்கிறார். யாருமே போதும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய நிலை இல்லை. அப்படி என்றால் நபியவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஏழைகள். யார் தெரியுமா பணக்காரங்க? அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான் ஒரு வீடு, மனைவி, மக்கள், சந்தோஷமான ஒரு குடும்பம், தேவையான வருமானம், அல்ஹம்துலில்லாஹ், இது போதும். சங்கைக்குரியவர்களே, வெளிநாடுகளில் குறிப்பாக சைனர்கள் என்று நினைக்கிறோம், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சாயந்தரம் அஞ்சு மணியோட கடை மூடிடுவாங்க, அப்படிதானே? பார்த்துருக்கீங்களா? சாயந்தரம் அஞ்சு மணியோட கடை மூடிடுவாங்க. கடை மூடிட்டு கடைக்கு முன்னால் ஃபேமிலியோட உட்கார்ந்து அவர்கள் உணவு அருந்துவார்கள். ஆச்சரியமாக இருக்கும். பார்த்த நமது நாட்டுக்காரர்கள் சொல்கிறார்கள், இவன்கிட்ட கற்றுக்கணும், கடுமையாக உழைப்பான், அஞ்சு மணிக்கு மேலே முடிச்சிருவான், அதுக்கு பிறகு தன்னுடைய சுய வாழ்க்கை. ஆனால் நம்முடைய மக்களை பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரம் கண் முழித்து விழித்து கொண்டே உழைத்து கொண்டே இருக்கிறோம், இல்லையா? அப்படி என்றால் சங்கைக்குரியவர்களே, உழைப்பது நல்ல விஷயம்தான். அல்லாஹ் எனக்கு தந்தது போதும் என்று பொருத்தி கொள்ளாமல் மேலே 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 மேலேன்னு போய்கிட்டே இருந்தா எங்க முடியும்? நபியவங்க சொன்னாங்க, கபூர்ல ஒரு கைப்பிடி மண்ணள்ளி போடுவோம் தெரியுமா, கடைசியா கலிமா சொல்லி, அந்த மண்ணு இவருடைய ஆசையை பூர்த்தியாக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப யார் செல்வந்தர்கள்? அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய வாழ்க்கை போதும், அல்ஹம்துலில்லாஹ். என்னை விட குறைவானவர்கள் இருக்கிறார்கள். நான் சைக்கிள்ல போறேங்க, எத்தனை பேர் நடந்து போறாங்க, எத்தனையோ பேர் நடந்து போறாங்க. சைக்கிளுக்கு வழி இல்லாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அல்லாஹ் எனக்கு சைக்கிளை கொடுத்திருக்கிறான் என்று நினைக்கணுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியே சொன்னாங்க, உங்களுக்கு உலகத்துல பேராசை வருகிற போது, மோகம் வருகிற போது உங்களை விட கீழே இருப்பவர்களை பாருங்கள், மார்க்க விஷயங்கள்ல உங்களுக்கு மேல இருக்கிறவங்கள பாருங்க. அப்படியே தலைகீழா நடக்கணும். நீங்க எப்படிங்க தலைகீழா நடக்கணும்? ஹஜரத், நான் வந்து அஞ்சு வக்துக்கெல்லாம் வர்றேன், அவர் வந்து ஜும்மாவுக்கு மட்டும்தான் வர்றாரு. மார்க்க விஷயங்களில் நமக்கு கீழே உள்ளவர்களை பார்த்து நாம் ஆறுதல் அடைகிறோம். உலக விஷயத்தில் நமக்கு மேலே உள்ளவர்களை பார்த்து நாம் ஆதங்கம் கொள்கிறோம். சங்கைக்குரியவர்களே, நேர் மாத்தமா மார்க்க விஷயங்கள்ல நமக்கு மேலே உள்ளவங்கள பார்க்கணும். அவர் மாதிரி நான் தொழணும், அவர் மாதிரி ஹஜ்ஜு செய்யணும், அவர் மாதிரி நன்மையான காரியங்கள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படணும். உலக விஷயங்கள்ல நமக்கு கீழே உள்ளவர்களை பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக்கும் பில் கனாஆ, உள்ளதை கொண்டு போதும் என்கிற மனோநிலையோடு வாழுங்கள் சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபைனல் கனாத்த மாலும் லா என்பது, அந்த மனோநிலை யாரிடத்தில் இருக்கிறதோ அது அழியா செல்வம்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கிட்ட இருக்கிறது போதும், மண்கோளை தான் இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். தண்ணி குடிக்கிறது, தண்ணி குடிக்கிறதுக்கு மண்கோழையா இருந்தா என்ன, வெள்ளியா இருந்தா என்ன, தங்கமா இருந்தா என்ன, தண்ணி தானே குடிக்க போறோம், அல்ஹம்துலில்லாஹ் என்கிற மனோநிலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய உலகம் ஆசையை தூண்டுகிறது. இன்றைய உலகம் ஆசையை தூண்டுகிறது, பேராசையை தூண்டுகிறது. ஒரு கட்டத்தில் நாம் எங்கே இருக்கிறோம் என்று தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம். கடைசியில பொருளை தேடுகிற வேகத்தில் அருளை விட்டு விடுகிறோம். வருத்தமான செய்தி தான், வேற வழி இல்லை, சொல்லித்தான் ஆகணும். சமீபமாக நீங்கள் பார்த்திருக்கலாம், பிரபலமான இஸ்லாமிய ஊர்களில், பிரபலமான இஸ்லாமிய ஊர்கள், குட்டி ஜப்பான், குட்டி மலேசியா, குட்டி சிங்கப்பூர் என்றெல்லாம் வர்ணிக்கப்படக்கூடிய ஊர்களில் கூட்டம் கூட்டமாக பெண்கள் வந்து நிற்கிறார்கள். என்னங்க, நாங்கள் இவர்கிட்ட பணத்தை போட்டோம், கோடிக்கணக்கா, ஒவ்வொருத்தரும் கோடிக்கணக்கா போட்டோம், இப்போ ஐநூறு கோடி இவர் எடுத்துட்டு போயிட்டார், இப்போ எங்கள் பணமெல்லாம் கிடைக்கல. அப்போ வர்றவன் கேட்குறான், எப்படி இவ்வளோ பெரிய தொகையை கொண்டே போடுறீங்க? ஒன்றும் இல்லை, ஒரு லட்ச ரூபா கொடுத்தா ரெண்டு லட்ச ரூபா தரேன்னு சொன்னாங்க. கொடுத்தாரு, ஆ கொடுத்தாரு, அது ரெண்டு மூணு மாதம் வந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ அவன் திரும்ப கேட்குறான், உங்களுக்கு கொஞ்சமாவது யோசனை இருக்கா? ஒரு லட்ச ரூபா கொடுத்தா ரெண்டு லட்ச ரூபா ஒரே மாசத்துல தர்றேன்னு சொல்லும் போதே நீங்கள் யோசிக்க வேண்டாமா? விசாரணைக்கு வர்றான் இல்லையா? அவன் சொல்கிறான், ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஒரே மாசத்துல ரெண்டு லட்ச ரூபா வந்தால் உங்களை ஏமாத்துறதுக்கான வழி யோசிக்கணுமா இல்லையா? இல்லை இல்லை, ரெண்டு மூணு மாதம் அதெல்லாம் கரெக்டு. ஒரு கோடி கொடுத்தோடனே பரட்டு போயிட்டான், ஐநூறு கோடி. இந்த மாதிரி பல இஸ்லாமிய ஊர்களில் புர்கா போட்ட பெண்கள் தர்ணா நடத்துகிறார்கள். சங்கைக்குரியவர்களே, இதை பார்க்கும்போது நமக்கு வேதனையாக இருக்கிறது. இந்த அளவுக்கு ஆசை வேணும் தான், இவ்வளோ பெரிய பேராசையா? வீட்டை விற்று, நகையை விற்று, எல்லாம் விற்று கோடிக்கணக்காக கொண்டே கொடுத்து அவன் போயிட்டான் மாப்பிள்ளை, அவ்வளோதான். அப்போ நம்முடைய உழைப்பெல்லாம் வீணாக போகுதா இல்லையா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் ஏழைகள், எத்தனை கோடி தான் இருக்கட்டுமே, ஏழைகள். யாருங்க பணக்காரன்? எனக்கு இருக்கிறது போதும், நீ ஒரு லட்சம் கொடுத்து பத்து லட்சம் கூட கொடு, எனக்கு வேண்டாம் என்று யார் மனதளவில் தெளிவாக திடமாக இருக்கிறார்களோ அவர்கள் செல்வந்தர்கள் என்றார்கள். மிக முக்கியம், அவர்கள் அல்லாஹுவை பொருந்தி கொண்டார்கள். அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறது இது போதும் என்று பொருந்தி கொண்டவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, கவிஞர்கள் சொல்வார்கள், மிருகங்கள் பசிக்கிற போதுதான் வேட்டையாடுகிறது, ஆனால் மனிதர்கள் பார்ப்பதையெல்லாம் வேட்டையாடுகிறார்கள். உண்மைதானே? உண்மைதானே? எங்கேயாவது சிங்கம் சாப்பிட்டு முடிச்சு இருக்கும்போது அதுக்கு முன்னால் ஒரு மான் வந்தால் வேட்டையாடும். பசியாக இருந்தால் தான் வேட்டையாடும். மிருகங்களுடைய பழக்கம் என்னென்னா, பசினா வேட்டையாடும். நம்ம அப்படியா இருக்கிறோம்? பார்த்ததையெல்லாம் எதுவெல்லாம் நமக்கு வாய்ப்போ அதையெல்லாம் செய்கிறோம். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் பனி இஸ்ரவேலர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, பொருந்திக் கொள்ளவில்லை. அதனால தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க ஏன் இருக்கிற வாழ்க்கையை கொண்டு பொருந்திக் கொள்ளலாமே என்று சொன்னார். உங்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் பொருந்திக் கொள்ளலாமே என்று சொன்னார்கள். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் நாம் கேட்கக்கூடிய துவாக்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்பாடுகள் எப்படி அமைய வேண்டும் என்றால், இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ் நமக்கு வழங்கியிருப்பது அல்ஹம்துலில்லாஹ். துவா கேட்கலாம். எப்படி கேட்கலாங்க? யா அல்லாஹ், எனக்கு ஒரு கடைக்கு இன்னொரு கடை கொடு, அதில் ஹைர் இருந்தா கொடுன்னு கேட்கணுமா? பொருளாதாரத்தை கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை. யா அல்லாஹ், எனக்கு அதில் ஹைர் இருந்தா கொடு, நன்மை இருந்தா கொடு, நன்மை இல்லையா அதை விட்டு என்னை அகற்றி விடு. எந்த பொருளாதாரம் மார்க்கத்தை விட்டும் அல்லாஹ்வை விட்டும் என்னை தூரமாக்கி விடுமோ ரப்பே, அந்த பொருளாதாரத்தை விட்டும் என்னை பாதுகாத்து விடுன்னு கேட்கணும். ஆண் குழந்தை கொடுன்னு கேட்கக்கூடாது. எப்படி கேட்கணும்? சாலிஹான பிள்ளையை கொடு, எனக்கு ஆண் குழந்தை நன்மையாக இருந்தா கொடுன்னு கேட்கணுமா? சங்கைக்குரியவர்களே, இதுவெல்லாம் நமக்கு மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய அடிப்படை பாடங்கள். நம்முடைய வாழ்க்கையில பேராசை என்பது எந்த கட்டத்திலேயும் அது நன்மைக்குரியதாக இல்லை. மார்க்கத்தில் பேராசைப்படுங்கன்றாங்க. உங்களுக்கு பேராசை வேணுமா? ரெண்டே ரெண்டு பேரை பாருங்கன்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒண்ணு யாருங்க? குர்ஆன் மனப்பாடம் பண்ணி இரவு ஃபுல்லா நின்று தொழுகிறார். அவரை பார்த்து அடாடா எவ்வளவு பெரிய வணக்கசாலி, இந்த மாதிரி எனக்கு இருந்தா நல்லா இருக்குமேன்னு ஆசைப்படலாம். ஒண்ணு. இன்னொன்னு எங்கங்க? ஒரு பெரிய செல்வந்தர், அவருடைய செல்வத்தை அல்லாஹுக்காக வேண்டி தர்மம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இவர் மாதிரி நான் இருந்தா நல்லா இருக்குமே என்று ஆதங்கப்படலாம். இது அல்லாம வேறு எங்கேயும் ஆதங்கப்படக்கூடாது. சங்கைக்குரியவர்களே, இந்த உலகத்தில் நமக்கு கீழேயும் மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்து விட்டால் அல்லாஹ் நமக்கு வழங்கியது பெரிதாக தெரியும், சொர்க்கமாக தெரியும். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே இருப்போம். வல்ல நாயன் யார் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிறார்களோ, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு அதிகப்படுத்தி தந்து கொண்டே இருக்கிறான். எனவே நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கை அதை கொண்டு பொருந்திக் கொள்ளக்கூடியவர்களாக, மனதளவில் சீமானாக, சீமான் தனம்னா என்னங்க, செல்வந்தர்களாக வாழக்கூடிய நசீபை வல்ல நாயன் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்குவானாக. பேராசையின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய எல்லா பலா முசீபத்துகளை விட்டும் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா.